வாயில புண்ணு வரும், கால்ல புண்ணு வரும். கால் வாய் நோய், கால் வாய் நோய். அதுல என்ன அடையாளம்னா கம்பி மாதிரி ஊத்தும். இப்ப என்ன பண்ணுது அந்த நச்சுவிரி? வாயால புல்லு கடிக்க விடாம பண்ணுது, காலால நடந்து போக விடாம பண்ணுது, அந்த பாலை குடிக்கிற கண்ணுக்குட்டிய முடிச்சிருது. அப்ப அந்த நோ அந்த நொச்சியினுடைய நோக்கம் என்ன? நீ என்ன வந்து கடிக்க கூடாது. புல்லு யார் கூட எப்ப பேசுது, எப்படி பேசுதுன்னு தெரியாது, ஆனா பேசுது. நீ வந்து என் கூட இரு, என்னை கடிக்க வர்றப்ப நீ அதை பாதிச்சு அதை நடக்க விடாம பண்ணிரு, நான் கொஞ்சம் வளர்ந்துக்கிறேன். என்னை வளர விடாம இந்த மாடு வந்து, அதுக்கு பேர் இங்கிலீஷ்ல ஹெர்பிவோரி அப்படின்னு பேர், அந்த வார்த்தைக்கு பேர். அதாவது சூரிய ஒளியினால் சூரிய ஒளி சூரிய ஒளியை கிரகித்து நான் எனக்கு தேவையான என் சந்ததிக்கு தேவையான ஒளி சேர்க்கையை நடத்த விடாமல் இந்த மாடு என்ன படுத்தி வைக்குது, அதை போட்டு தள்ளணும் அப்படின்னு செய்யக்கூடிய ஒரு இயற்கையினுடைய சமன்பாட்டுக்கான ஒரு வேலை. இவற்றை கொடுங்கம்மா, அங்க போய் நில்லுங்க. வெந்தயம் வந்துச்சு. நீங்க நல்லா கவனிங்க, புண்ணு வந்தோடனே என்ன ஆகும்? வாயில சாப்பிடாது,
அப்படியே அந்த நாக்கு அப்படியே ஒரு பில்ல மாதிரி எடுத்துது சார்.
ஆ புண்ணாயிரும். காலில் வந்து புண்ணு வந்தோடனே நடக்க முடியாது.
புழு வச்சு.
ஆமா, புழு வைக்கிறதெல்லாம் அதுக்கப்புறம். இந்த கோமாரி புண்ணுக்கு மட்டும் ஒரு வித்தியாசம் என்னன்னா, மற்ற புண்ணெல்லாம் வெளியிலேருந்து புண்ணு வரும், கோமாரிக்கு புண்ணு உள்ள இருந்து இறங்கும்.
உள்ளந்து வரும்.
அதனால உங்களுக்கு இந்த இடத்துல புண்ணு வர்றப்ப தெரியாது, கீழே இறங்கி புழு வச்சு நாக்குல நக்கிறப்பதான் தெரியும் உள்ள புழு வச்சிருக்கு. அதனாலேயே எல்லாம் ஏமாந்து போயிடுறாங்க. நான் ஒரு ஆளா இந்த மருத்துவத்தை டெஸ்ட் பண்ணும்போது அன்னைக்கு பார்த்து அம்மா மட்டும் வீட்டில் இருந்தாங்க, மற்ற எல்லாம் வெளில போயிட்டாங்க. நான் அவசரமாக மெட்ராஸுக்கு ஒரு மீட்டிங் போகணும், யூனிவர்சிட்டியில் இருக்கேன். அப்போ அப்போ எல்லாத்தையும் வச்சுட்டு சட்டையை கழட்டிட்டு மாட்டை உதஞ்சி ஒரு காலை தூக்கி உள்ளே பார்த்து என்னுடைய செல்போனை வச்சு அடித்தா இவ்வளோ புழு இருக்கு, குழு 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 நிற்குது உள்ள. பாவம் மாடு. அப்படி பத்து கிராம் சீரகங்க, வெந்தயம். நீதான் டாக்டர், இன்னொரு ஆள் வர சொல்லுங்க.
மஞ்சள் பொடி எங்கிட்ட இருக்குது? அப்படியா?
அட என்னம்மா, மிளகு, இந்த மூணு பொருளையும் பத்து பத்து கிராம் தண்ணியில, ஏன்னா எல்லாமே விதை, அப்படியே அரைச்சிங்கன்னா அரைப்படாது, நிறைய பொருள் வீணாயிரும்.
யாரா எந்திரிச்சு வாங்கம்மா.
பத்து பத்து நிமிஷம் தண்ணியில ஊற வச்சுட்டு அரைக்கணும். அரைச்ச பிறகு அதை எடுத்து வச்சுட்டு பூண்டு ஒரு நாலு பல்லு பூண்டை சீவி போட்டு, மஞ்சத்தூள் நாட்டு சர்க்கரை அதோட சேர்த்து பிசையணும். இப்ப நல்லா கவனிங்க, இது யாரு?
சீரகம்,
சீரகம். இந்த அம்மா இந்த பக்கம் வாங்கம்மா.
வெந்தயம், மிளகு,
வெந்தயம், மிளகு மூணையும் ஊற வச்சுட்டு தண்ணியை வடிச்சிட்டு அரைச்ச பிறகு பூண்டை சீவி போடணும், மஞ்சள் பொடியை ரெண்டு ஸ்பூனு போடணும், நாடு சர்க்கரையை போட்டு கொல கொலன்னு பிசைஞ்சு வலிச்சு ஒரு பாத்திரத்துல எடுத்த பிறகு தான் அதை
பூண்டு, வேணும் கலக்கணும்.
மிக்சியில தேங்காயை அரைச்சிட்டிங்கன்னா வேலை செய்யாது. இதுதான் நுணுக்கம். அதை எடுத்து நீங்களாம் போய் உட்காரலாம், வச்சுட்டு போயிருங்க. மிளகு, பூண்டு, மஞ்சள், நாட்டு சர்க்கரை அதை அரைச்சி எடுத்த பிறகு தேங்காயை திருவி போட்டு கையால் பிசைஞ்சு வாயில கொஞ்சம் கொஞ்சமா வச்சிங்கன்னா மூணே வேளையில புண்ணு ஆறிடும். மூணே அந்த தேங்காயை கையால பிசைறது ஒரு முக்கியமான விஷயம். இப்போ பொதுவாக நான் மருந்து எப்படி கொடுக்கணும்னு சொல்ற, நாக்குல கோமாரியில ஏற்கனவே புண்ணாகி வெந்து போயிருக்கு.
தடை நாலு வருஷம் இருக்கும்.
அப்ப என்ன பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து ஒரு கமர் கட்ட அளவு எடுத்து வச்சு அப்படியே வெந்திருக்கும். ஆனா அந்த தேங்காயும் சீரகம் அது போட்டோன்னு அப்படியே மணிக்கணக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துல மறுநாள் காலையில நீங்க கடலக்கொடியை போட்டா கூட கடிச்சு சாப்பிடும். இதை தயார் பண்ணி கொடுத்து மூணு நாள் கொடுக்கணும். காலுக்கு நல்லெண்ணெயில பூண்டு, மஞ்சள், பூண்டுன்னா ஒரு நாலு பல்லு பூண்டு, மஞ்சத்தூள் ஒரு நாலு ஸ்பூனு, குப்பமேனி, வேப்பிலை, துளசி, மருதாணி எல்லா இலையும் அரைச்சு ஒவ்வொரு கைப்பிடி அரைச்சு பூண்டு மஞ்சளோட சேர்த்து அரைக்கலாம். பூண்டை சீவி போட்டு மஞ்சத்தூளை போட்டு அரைச்சி நல்லெண்ணெயில கொதிக்க வச்சு அந்த எண்ணெயை எடுத்து அந்த குழம்பை தூக்கி அதுக்குள்ளே விடணும். புழு வந்துருச்சுன்னா இந்த எண்ணெயில போட்டு ஒரு ப்ரஷ்ஷை வச்சு ரெண்டு நாள் தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் கட்டு போட்டுடணும். கோமாரி வந்தாலே இந்த எண்ணெயை தயார் பண்ணி காலில் ஊற்றி மேலே ஒரு பேண்டேஜ் போட்டிங்கன்னா ஈ மொய்க்காட்டி அவ்வளோதான் விஷயம்.
சார், ஒரு அதை அரைச்சி எண்ணெயில் போட்டு கொதிக்க
கொதிக்க வச்சு அந்த எண்ணெயை எடுத்து வச்சுட்டு பயன்படுத்தணும். இப்போ புண்ணுக்கு பொதுவாக சொல்ற மனசுல வச்சுங்க, புண்ணுன்னா என்ன செய்யணுங்கிறத நீங்க ஒன்றும் செய்யாம இருக்கிறது ரொம்ப நல்லா தெரிஞ்சுங்க. புண்ணை தண்ணி ஊற்றி கழுவக்கூடாது, வேப்பெண்ணெய் தடவக்கூடாது. சார் நாங்கள் அந்த காலத்திலேருந்து வேப்பெண்ணெய் தான் சார் சொல்லாதீங்க. புண்ணை கழுவக்கூடாது, தண்ணியில கழுவக்கூடாது, வேப்பெண்ணெய் தடக்கூடாது, ஸ்ப்ரே மருந்துகள் அடிக்கக்கூடாது.
ஸ்ப்ரே அடிக்கக்கூடாது. அடிக்கூடாது. இந்த பக்கம் பெட்ரோல் ஊற்றுறாங்க, புழு வச்சிருச்சுன்னா
வேணாம், பெட்ரோல்லாம் காஸ்ட்லி, அதெல்லாம் ஒன்றும் பண்ணாதீங்க. தேங்காய் எண்ணெயில ஒரு பல்லு பூண்டை சீவி போட்டு ஒரே ஒரு கட்டி சூடத்தை போடுங்க, லேசாக சூடு பண்ணுங்க, அந்த எண்ணெயை புழிஞ்சு விடுங்க. ரெண்டு தடவை புழிஞ்சு விட்டதோட சரி, அந்த எண்ணெயை திருப்பி எதுக்கும் பயன்படுத்தக்கூடாது, அவ்வளோதான். கொஞ்சம் தான் எண்ணெயை வச்சுக்கணும் தேங்காய் எண்ணெய். அதை ஈர துணி மீன் அந்த கசகசன்னு ஈரமாக இருந்ததுன்னா ஒரு காஞ்ச துணியால் ஒத்தி தான் எடுக்கணும். மஞ்சத்தூளால் துடைக்கலாம், நான் சொன்னப்ப இந்த எண்ணெயில் துடைக்கலாம், ஆனால் தண்ணியில் மட்டும் அது பேண்டேஜ் போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒன்றும் சரியாயிடும்.
தொடக்கூடாது.
சார், இந்த பொட்டாசியம் பெர்மாங்கனேட்.